அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். அஸ்வினி நட்சத்திரம். பொதுவாக ஜாதகத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒன்பது கிரகங்கள், இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் மூணு மூணு நட்சத்திரமா பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துல தான் இந்த ஒன்பது கிரகங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது தான் ஒருத்தருக்கு ஜனனம் ஏற்படுகிறது. அப்ப சந்திரன் அப்படிங்கிற கிரகம் எந்த நட்சத்திரத்துல பயணம் செய்தோ அப்ப பிறக்கும் பொழுது அதுதான் அவருடைய ஜென்ம நட்சத்திரம். அப்ப அவர் கடைசி வரைக்கும் அவர் அந்த அவருக்கு அந்த நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரமா வரும். இப்போ ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாருன்னா கடைசி வரைக்கும் அவர் ரோகிணி நட்சத்திரம் தான். ஃபர்ஸ்ட் திசை பார்த்தீங்கன்னா அவருக்கு சந்திர மகாதிசை தான் வரும். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து ரோஹிணி. அதுவே பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷத்துல பிறக்கிறார் அப்படின்னா செவ்வாய் திசை தான் ஃபர்ஸ்ட் திசை, செவ்வாயோட நட்சத்திரம். அந்த அது போல பார்த்தீங்கன்னா ஏன்னா தசாபுத்தி தான் ஒருவருடைய ஜாதகத்துல முக்கியமான பெரிய மாற்றத்தை செய்யக்கூடியது தசாபுத்தி தான். அந்த தசாபுத்தி தீர்மானிக்கிறது அவருடைய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதை வச்சுதான் ஃபர்ஸ்ட் திசை வந்து இந்த திசை, அடுத்தது அடுத்தது அடுத்து வரக்கூடிய திசை இது அப்படின்னு சொல்லி அவருடைய பலன்களை தீர்மானிக்க முடியும். அப்ப ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை செய்துனா செய்யணும்னா கூட ஜென்ம நட்சத்திரம் சொல்றோம் இல்லையா, அது அது வந்து கடைசி வரைக்கும் மாறாது. அப்ப ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமா இருந்தது அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய பொது பலன் என்ன, அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த திசை யோகமா செய்யும், எந்த திசையில கவனமாக இருக்க வேண்டும், இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரம் சஞ்சரிக்கும் பொழுது இவர்கள் ஒரு செயலை தொடங்கினா அது வெற்றிகரமாக முடியும், எந்த நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் பொது பலன்களாக அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம், ஃபர்ஸ்ட் நட்சத்திரம். கே அதாவது பார்த்தீங்கன்னா கேது தான் முன்னாடி கொடுத்துருப்பாங்க. கேதுவோடைய நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூணு நட்சத்திரம் தான் முன்னாடி கொடுத்துருப்பாங்க. எப்பவுமே கேதுவோட அதிதேவதை விநாயகர். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா விநாயகரோட விநாயகரை அதாவது விநாயகரை அதிதேவதையாக கொண்ட கேதுவோடைய நட்சத்திரம் தான் மூணு கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் மேஷத்தில் வரும், மக நட்சத்திரம் சிம்மத்தில் வரும், மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா தனுசுல வரும். காலச்சக்கரத்துக்கு திரிகோண ஸ்தானத்தில் தெய்வ அருள் சொல்லும் சம்பந்தமான நட்சத்திரங்களாக வரும். அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படி அப்படின்னா அஸ்வினியோடைய சிம்பிள் என்ன, குதிரை முகம். அதே போல் ஆண் நட்சத்திரம், அதே போல் ஆண் குதிரையை சொல்லக்கூடியது, மிரு மிருகத்தில் வந்து குதிரை. அதே போல் பட்சி பார்த்தீங்கன்னா ராஜாளியை சொல்லக்கூடியது. கலர் பார்த்தீங்கன்னா கருப்பு, கருப்பு கலரை சொல்லக்கூடியது தான் இந்த கருப்பு கலர் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் எட்டி மரம், அதாவது இந்த துஷ்ட சக்திகள்லாம் விரட்டக்கூடியது.
எட்டி எட்டி முளை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எட்டி எட்டி குச்சி வீட்டில் இருந்தால் அந்த பேய் பிசாசு இந்த மாதிரியான அமானுஷ சக்திகள்லாம் நெருங்காது. அந்த மாதிரியான துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய எட்டி மரத்துக்கு அதிபதி, எட்டி மரத்தை கொண்டது தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் திசையாக பார்த்தீங்கன்னா கேது திசை வரும். ஏன் அப்படின்னா பார்த்தா கேதுவோட நட்சத்திரம் இல்லையா, அப்போ செல் நீக்கி இருப்பு திசை அப்படின்னு சொல்லி ஏழு வருஷத்துல கழிச்சு போடுவாங்க ஜாதகத்தில். பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் திசை கேது திசை பெரும்பாலும் நன்மை செய்வதில்லை. குடும்பத்தில் குழப்பங்களும் குளறுபடிகளும் குழப்பமான நிலையும் சாங் குழந்தை வழக்கம் முழங்கால் செலவு பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்க முடிவதில்லை. கேது கேது திசை அந்த முடிகிற வரைக்கும் ஒரு நாலு வருஷம் கேது திசை இருக்குன்னு வச்சுங்க, அந்த நாலு வருஷமும் பெருசாக நற்பலன்களை எதிர்பார்க்க முடிவதில்லை. இந்த கேது திசை நடக்கும் பொழுது இவங்க விநாயகர், அதாவது மாசத்துல ஒரு நாளாவது திங்கட்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில விளை வழிபாட்டு செய்யலாம். அதே போல் வருஷத்துக்கு ஒரு தடவை கீழப்பெரும்பள்ளம் போய் அங்கே இருக்கிற கேது பகவானுக்கு பால் அபிஷேகம் ராகு காலத்திலேயோ யமகண்டத்திலேயோ பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த கேது திசையில நன்மைகள் ஏற்படும். இவர்களுக்கு அடுத்து வரும் சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கும். அப்போ இருபது வருஷம் சுக்கிர திசை மிக அற்புதமான பலன்களை தரும். இருபது வருஷம் சுக்கிர திசை வெளிநாட்டு யோகம் தன்னுடைய குடும்பத்தில் தந்தைக்கோ தாய்க்கோ குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்கும். அதாவது வெளிநாட்டு யோகம், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, போர் அடிக்கிறது, அதே மாதிரியான லக்ஸரியான லைஃப்பை கொடுக்கக்கூடிய திசையாக இருபது வருஷம் சுக்கிர திசை பிரமாதமான பலனை கொடுக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்ததாக வரக்கூடிய சூரிய திசை ஆறு வருஷம் நடக்கும். அந்த சூரிய திசையில பெரும்பாலும் பெருசாக நன்மைகள் இருக்காது. சுக்கிர திசை அளவுக்கு நன்மைகள் இருக்காது. தந்தை தந்தை வர்க்கத்தில் பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை, பங்காளி அங்காளி பங்காளி சண்டை பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களால் பிரச்சனை, தீயால் ஆபத்து, இந்த மாதிரியான பலன்கள் வந்து கொஞ்சம் குறைபடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர திசை வரும். சுக்கிர திசைக்கு ஈக்குவலான பலன் சந்திர திசை பத்து வருஷம். அதே மாதிரி விவசாய சம்பந்தமான வளர்ச்சி, உதயோக உத்தி பதவி, அதாவது கல்வி வளர்ச்சி, உத்தி உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு யோகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய திசையாக வரும் சந்திர மகா திசை. ஆனால் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையில இவங்க கவனமாக இருக்கணும். எப்பவுமே அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க செவ்வாய் லக்கணத்துக்கு எங்கே இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் செவ்வாய் திசையில மட்டும் இவங்க கவனமாக இருக்கணும். ஏழு வருஷம் செவ்வாய் திசையில ஒரு சில கண்டபீடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக செவ்வாய் திசையில இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் திசையில இவங்க முருகப்பெருமான் வழிபாடு, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையிலே சிவப்பு அரளி சாத்தி முருகப்பெருமானை, அதாவது சிவப்பு பட்டு எடுத்து சாத்தி அங்கே இருக்கிற முத்துக்குமார சுவாமி, வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு வரும் பொழுது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த செவ்வாயுடைய கெடுபல செவ்வாய் திசையுடைய கெடுபலன்களை குறைக்கலாம். செவ்வாய் திசையில மட்டும் இவங்க கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இவங்க இவங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரம்னா அது கேட்டை நட்சத்திரம். எப்பவுமே கேட்டை நட்சத்திரம் எந்த மாசத்துல கேட்டை நட்சத்திரம் வந்தாலும் அன்னைய தினம் இவங்க எந்த புது முயற்சிகளையும் தவிர்க்க வேணும். சந்திராஷ்டமத்தை விட்டு அடுத்து இவங்க தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் வர நாள் தவிர்க்கணும் வேதை நட்சத்திரம். அது திருமண பொருத்தத்துல கூட கேட்டை நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சேர்க்கக்கூடாது. இவர்களுக்கு ஒரு அதாவது தாராபலன் மிக அற்புதமான தாராபலன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் தான் பரணி, பூரம், பூராடம், தனதாரைன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த நட்சத்திரம் வரும்போது இவங்க செய்யக்கூடிய கா காரியங்கள் அனைத்தும் லாபகரமான லாபகரமான நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அஸ்வினி அப்படின்னாலே மேஷ ராசியில் வருது இல்லையா? அப்போ மேஷத்தில் வந்து செவ்வாய் ஆட்சி, அதோட கூட செவ்வாய் மூலத்திரிகோணம், அதே போல் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம். அப்போ முழுக்க முழுக்க ஒரு பவர்ஃபுல்லான கிரகத்துடைய ராஜ கிரகத்துடைய ஆதிக்கம் நிறைந்தது இந்த மேஷம். அப்போ வேகமாக செயல்படுறது, வேகமாக முடிவெடுக்கிறது, கோவப்படுறது, அதேமாதிரி ஈகோ ஈகோ இருக்கக்கூடிய அமைப்பு, என்ன சொல்கிறது, விட்டு கொடுக்குற தன்மை குறைவாக இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா எங் எங்கே விட்டு கொடுக்கணுமோ அங்கே விட்டு கொடுத்து செல்லணும். இல்லைன்னா இவங்க முன்கோபம் அதிகமாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தலைமை பதவி, அதாவது நிர்வாக திறமை மிக்கவர்கள், மருத்துவ குணம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க மைனஸ் அப்படின்னா முன்கோபம், ஈகோ, விட்டு கொடுக்குற தன்மை குறைவாக இருக்கிறதுனால இதில் மட்டும் இவங்க கவனமாக இருக்குவது சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களோ இவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, தைராய்டு, முதுகெலும்பு பாதிக்கிறது, இந்த மாதிரியான, அதே மாதிரி தீயால் ஆபத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடக்கும். அதை அதனால் என்ன அப்படின்னா இவங்க பெரும்பாலும் அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில அது அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த கேது திசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக தந்தைக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது சூரிய திசை நடக்கும் பொழுது தந்தை தந்தை வர்க்கத்துக்கு தோஷத்தை கொடுக்கும். அந்த காலகட்டங்களிலும் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். பெரும்பாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மேஷ ராசியில ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் வரும்போது குலதெய்வ வழிபாட்டை மேம்படுத்த வேண்டும். ஏன்னா குலதெய்வத்துடைய அருள் இல்லை, குலதெய்வத்துடைய அருள் தடைப்பட்டிருக்கு, குலதெய்வ சம்பந்தமான தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றத சொல்றதுக்காக இருக்கிறதா இந்த அஸ்வினி நட்சத்திரம். அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரம் பிறக்குது அப்படின்னா குலதெய்வத்துக்கு அடிக்கடி போய் விளக்கு போட்டு வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா ஒரு தடவையாவது பொது பரிகாரமாக இருபத்தி ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா காயினா ஒரு மஞ்சள் துணியில் வெள்ளிக்கிழமையில நைட்டு எட்டு டு ஒம்பது சுக்கரஹோரையில் முடிச்சு வச்சு தினமும் அதுக்கு விளக்கேற்றி சூடம் காமிச்சு பத்தி காமிச்சு அடுத்து வெள்ளிக்கிழமையில குலதெய்வம் கோயில் உண்டியலில் எந்த டைமில் வேணாலும் சின்னதாக அவல் பொரிகடலை படையல் போட்டோ அல்லது சின்னதாக ஒரு பொங்கல் வச்சோ வேண்டிட்டு வரணும். எங்கள் முன்னோர்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் இதை வச்சு பொறுத்தருங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வரணும். அடிக்கடி போய் விளக்கு போட்டு வழிபாடு செய்யணும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலதெய்வ சம்பந்தமான தோஷம் இருக்குது அப்படின்னா என்ன காரணத்தால் இருக்கும்? ஒன்று குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தா இருக்கும், இல்லைன்னா குலதெய்வ வழி எதுன்னு தெரியாமல் போயிருந்தா இருக்கும். அப்படி இல்லைன்னா குலதெய்வம் இதுக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சு இவங்க முன்னோர்கள் வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நடந்து இவங்க நேர்த்தி கடனாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னதை செய்யாமல் விட்டுருந்தாலும் இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கும். அப்போ இவங்க குலதெய்வத்தை வழிபாட வழிபட வழிபட இவங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அதாவது குலதெய்வத்துடைய அருள் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ குலதெய்வம் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம குலதெய்வம் இருந்தால் தான், குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் தான் அந்த கோயிலுடைய பலன்களை நம்மளால் அனுபவிக்க முடியும் இல்லையா? அப்போ குலதெய்வத்துக்கு இவங்க செய்யக்கூடிய வழிபாடை கரெக்டாக செய்யணும். அடிக்கடி குலதெய்வ செய் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்திற்கு குடும்பத்துடன் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று சின்னதாக ஒரு பொங்கல் வைக்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றிக்கு வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அதாவது மருத்துவ குணம் கொண்டவங்க, நிர்வாக திறமையில ரொம்ப, ஏன்னா மேஷம் வந்து சூரியனுடைய ஆதிக்கம், செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறதுனால நிர்வாக திறமை, தலைமை பண்பு மிக்கவர்களாக இருப்பாங்க. அப்பப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து முன்கோபத்தை குறைத்தால் மட் குறைத்தால் போதும், அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.